வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மனவளக்கலை வணக்கங்கள். கருகம்பாளையம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை இரண்டாம் நிலை அகத்தாய்வு நாள் 27 ஆகஸ்ட் 2024 முதல் 30 ஆகஸ்ட் 2024 வரை. நேரம் காலை 10 மணி முதல் 12:30 மணி வரை. பயிற்சி வகுப்பில் ஜீவகாந்த பெருக்க பயிற்சி, நான் யார் என்ற விளக்கம், மௌனத்தின் மேன்மை, குடும்ப அமைதி, பெண்ணின் பெருமை, பாவப்பதிவுகளும் போக்கும் முறைகளும், நற்பண்புகள் மற்றும் தவம் சிறப்பாக நடத்தப்படும். துரியாத தவம். கருகம்பாளையம் மனவளக்கலை மன்ற அறக்கட்டளை, லிட்ரஸி மிஷன் பள்ளி அருகில், ராம்நகர், கருகம்பாளையம். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வோம். அருள் பேராற்றல் இரவும் பகலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் எல்லா நேரங்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி. இரண்டாம் நிலை அகத்தாய்வு பயிற்சியில் கலந்து கொள்வதற்கு விருப்பமுள்ள நண்பர்கள் கருகம்பாளையம் மனவளக்கலை மன்றத்தில் நடைபெறும் என்ற தகவலினை அறிந்து கொண்டு மனவளக்கலை மன்றத்தை நாடும் பட்சத்தில் சிறப்பான பயன்பெற்று வாழ்வில் சிறந்தோங்க முடியும். மீண்டும் நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.